காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நேற்று மாவட்ட தலைவர் பகவதி அவர்கள் நடத்திய கூட்டத்தில் கலந்து கொண்டு மற்றும் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து கள நிலவரத்தை அறிவதற்காக நான் கோவை வந்திருந்தேன் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறது என்ற நிலையை அறிந்து மிகவும் மகிழ்கிறேன் இதுக்கப்புறம் நீங்கள் கேள்விதான் இருக்கும் அவருடைய முன்னாள் நிதியமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அரசியல் இருக்கிறார் அவரை அறிந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும் அவர் எதை பேசினாலும் சிந்தித்து நிதானமாக பேசக்கூடியவர் அவர் சிந்திக்காமல் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு பேட்டியோ ஒரு அறிக்கையோ இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது அவர் ஒரு புக் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆங்கிலத்தில் பேசினார் அதை முழுமையாக கேட்டவர்களுக்கு அதனுடைய அர்த்தம் நன்றாகவே புரியும் சோஷியல் மீடியாவில் வருகின்ற ஒரு ஹெட்லைனை வைத்து ஒரு உரையை முழுமையாக கேட்காமல் விமர்சனம் செய்யக்கூடாது அவர் பேசியது என்ன இந்திய அளவிலே இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறதா வலிமையாக இருக்கிறதா என்று கேட்டால் வலிமையாக இல்லை பாஜகவுக்கு நிகராக இல்லை என்ற யதார்த்த உண்மையை கள நிலவரத்தை எடுத்து சொன்னார் இந்திய அளவிலே அது வலிமையாக இல்லை என்று கூறும் பொழுது அது தமிழ்நாட்டிலே வலிமையாக இல்லை என்ற அர்த்தம் கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமை தாங்குகிறது அந்த கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கிறது வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் வெல்லும் திரு ப சிதம்பரம் அவர்கள் கூறிய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அவர் அந்த பேச்சில் என்ன சொன்னார் இந்த கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் இதற்காக முயற்சிகள் எடுக்க வேண்டும் இந்த கூட்டணி வலுவாக இருந்தால்தான் பாஜக என்ற ஒரு அரசியல் பிம்பத்தை நம்மால் சமாளிக்க முடியும் பாஜக ஒரு சாதாரண அரசியல் கட்சி கிடையாது அதற்கென்று சில குணங்கள் உண்டு என்று அவருடைய அனுபவத்திலே நிதானமாக தெளிவாக பேசினார் அதனால் அந்த பேச்சை முழுமையாக உள் வாங்கிக் கொள்ளாதவர்கள் தான் அதை மேலோட்டமாக விமர்சனம் செய்வார்கள் என்று நான் நினைக்கிறேன் நிறைய நீங்கள் சொல்கிற கருத்தை நான் எப்படி மறுக்க முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நாங்கள் தேர்தலில் ஆட்சிக்கே இல்லை கடைசியாக நாங்கள் ஜெயித்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நான் பிறக்கிறதுக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அதனால் இதை ஒன்று நான் மறுக்கவே முடியாது இதுதான் எதார்த்த ஸ்டட்டிஸ்டிக்கல் உண்மை இதை நான் எப்படி மறுக்க முடியும் இதற்கு பல காரணங்கள் உண்டு காங்கிரஸ் கட்சி ஏன் இங்கே நேரடியாக ஆட்சியில் இல்லை ஏன் வலுவான அரசியல் கட்சியாக இல்லைன்றது பல காரணங்கள் உண்டு அதை பற்றி பேசினா நீங்கள் என்னை தனியார் ஒரு பேட்டி எடுக்கணும் நான் நீண்ட உரை கொடுக்கணும் அதுக்கப்புறம் அப்படி சொன்ன மாதிரி நிறைய பேர் என்ன விமர்சனம் செய்வாங்க சி ஒரு மேட்ரு கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் அது வந்து நீ நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல வேண்டும் ஆனால் ப்ராசிக்யூஷனுடைய வேலை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேஸை நீதிபதிக்கு முன்னாடி வைக்கணும் இங்கே இந்த பொள்ளாச்சி வழக்கில் ப்ராசிக்யூஷன் அதாவது சிபிஐ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேஸை வச்சு ஆதாரத்தை வச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க அதே ப்ராசஸ் தான் அந்த கேஸுக்கு நடக்கும் எந்த ஒரு குற்ற குற்றமாக இருந்தாலும் அதை நீதிமன்றத்துக்கு முன்பாக தான் எடுத்து சென்று அதற்கு தண்டனை தர வேண்டும் அதற்கும் உக்க தண்டனை சாட்சிகளுடைய அடிப்படையில் வரும் என்று நம்புகிறேன் சில மூவிங் பார்ட்ஸ் இன்னும் இருக்கு இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது வலிமையாக இருக்கிறது அதனால் இந்த கூட்டணியில் எந்த விதமான ஒரு சப்ட்ராக்ஷனோ ஒரு எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது என்று நான் முழுமையாக நம்புகிறேன் எதிரணியில் இருக்கிற மெயினான கூட்டணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நான் என்றுமே நான் வந்து குறைச்சி மதிப்பிட்டது கிடையாது அது பெரிய கட்சி ரெட்டலைக் என்று ஒரு தெரிய ஒரு பெரிய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் எல்லா கால கால காலங்காலமாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இருக்கிறது ஆனால் அந்த கட்சி வந்து இப்போது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார் நான் பேசிய அளவில் நான் வந்து ஒரு ஒரு ஊரா போகும் பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பரும் இருக்கிறார் அந்த கூட்டணியை கீழே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து அந்த கூட்டணியை விரும்பல எதுக்கு இவ்வளவு சீக்கிரமே அந்த கட்சியோட கூட்டணி வச்சோம் இப்பதானே தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் வேண்டாம்னு சொல்லி பிரிஞ்சோம் இப்போ எதுக்கு திடீர்னு ஒரு வருஷம் கழிச்சு என்ன சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்ன திடீர்னு போய் அந்த கட்சியோட கூட்டணி விற்கிறது அந்த கூட்டணி வச்சாதான் நமக்கு வந்து வாக்கு வரலன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தேர்தலில் தோல்வி அடைந்த பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனியாக நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது ஒரு வருஷம் கூட நான் ஆகலை இன்னும் ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி எதுக்கு மீண்டும் அவங்க விட கூட்டணி வச்சோன்றது ஒரு கேள்வி கேட்குறாங்க அது நியாயமான கேள்வி அவர்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை அதனால் இது வந்து ஒரு ஒரு வில்லிங் ஹாப்பி கூட்டணியாக நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கூட கூட்டணியை பார்க்கல அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பெரிய கட்சி என்பது ஏற்றுக்கொள்ளுது அதற்கப்புறம் புதிதாக துவங்கப்பட்ட அரசியல் கட்சி அவரோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்னு தெரியல அவங்க தனித்து போட்டிடுவார்களா இல்லை எங்கேயாவது ஒரு அணியில் போய் சேருவார்களா என்று எனக்கு தெரியவில்லை அவர்களுக்கு என்று ஒரு எனர்ஜி இருக்கிறது புதிதாக துவங்கப்பட்ட நடிகர் விஜயோட கட்சி ஒரு எனர்ஜி இருக்குன்றதை முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன் இல்லைன்னே சொல்லலை ஆனால் அந்த எனர்ஜி வந்து ஒரு வடிவமாக உருவமாக ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சியாக மாறி அது தேர்தலை சந்தித்து தேர்தலிலே வாக்குகளை எந்த அளவுக்கு வாங்கும்னு எனக்கு சொல்ல தெரியல நேற்று கூட ஒரு சர்வே பார்த்தேன் ஆனால் அந்த சர்வே என்ன வெளியே வரல அதான் அந்த சர்வே ரிசல்ட் நான் சொல்கிறது தார் தார்மீகமாக இருக்காது அதில் வந்து ஒன்றும் அதில் நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது அந்த சர்வே ரிசல்ட்ஸ் ஆனால் இன்னும் நிறையா மூவிங் பார்ட்ஸ் இருக்குது இதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆன தான் தெளிவாக தெரியும் இப்போ கூட பாமக எந்த நிலையை எடுக்க போறாங்கன்னு தெரியல அவங்க ஒரு ஒரு மாநாடு நடத்திருக்கிறாங்க ஒரு சமுதாய ரீதியாக ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க அப்புறம் அந்த கட்சிக்குள்ளேயே நிறைய காண்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கு அதனால நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்கு இன்னும் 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 செட்டில் ஆகல இந்தியா கூட்டணி மட்டும்தான் செட்டில் ஆயிருக்கு மற்ற அணிகள் இன்னும் செட்டில் ஆகல அது செட்டில் ஆன தான் சொல்ல முடியும் ஆனா ஐ ஆம் கான்பிடன்ட் தட் திராவிட முன்னேற்ற தலைமையில் இருக்கும் இந்தியா கூட்டணி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்று என்றுதான் நம்புகிறேன் எனக்கு ஒன்றும் எதிர்பார்ப்பே இல்லையா என்ன நான் வந்து என்னுடைய எதிர்பார்ப்பு எதிர்பார்த்த மாதிரியே அந்த சர்வே ரிசல்ட் இருக்குது அந்த சர்வே ரிசல்ட் தான் வரப்போகுது அதனால் அந்த சர்வே ரிசல்ட்டை நான் சொல்கிறது நியாயமாக இருக்காது ஏன்னா ஜேவிசி ஸ்ரீபாவும் அவர் எடுத்துருக்கிற சர்வே வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே வரப்போகுது அது வரும்போது நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது சரி அதனால சொல்கிறேனே ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன் ஒரு அவரோட எந்தூசியாசத்தை வச்சு மட்டுமே அது வந்து ஒரு வாக்கு வங்கியாக மாறும்னு சொல்ல முடியாது ஏன்னா அதுக்குன்னு ஒரு அமைப்பு வேண்டும் ஏன்னா ஒரு அமைப்பு இருக்கணும் ஃபார்ம் இருக்கணும் ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அதுக்கப்புறம் அது வந்து கண்டினியூஸாக கிரவுண்டில் வந்து ப்ரெசண்டாக இருக்கணும் அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து எல்லா விஷயங்களை பற்றியும் தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லணும் இன்னும் அந்த அந்த நிலைக்கு அந்த என்ன கட்சி வரலை மாதங்களில் அவர்கள் அந்த நிலைக்கு வரலாம் ஆனா இன்னும் வராத நிலையில இப்ப போய் ஒரு என்னால் வந்து தெளிவாக அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல முடியல அது அவர்கள் என்ன நிலை எடுக்க எனக்கு தெரியல அவங்க போய் இதாரும் ஒணி அவர் அணியில் சேர போகிறாங்களா தனியா நிக்க போகிறாங்களா தனியா நின்னா எந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாங்க அந்த வாக்கு வாங்கினா யாருடைய வாக்கு வாங்குவாங்க இருக்கிறது நூறு வாக்கு தானே இந்த ஹண்ட்ரட் தான் எல்லாருமே அடங்கணும் அந்த நூறில் யாருடைய வாக்கு அவங்க வாங்க போகிறாங்களா எனக்கு இன்னும் சொல்ல தெரியல எனக்கென்று ஒரு சில ஹேஷியங்கள் இருக்குது அந்த ஹேஷியங்கள் படி தான் அந்த அந்த கருத்து கணிப்பு இருந்து அந்த கருத்துக்கணிப்பு வெளியே வரும்னு எனக்கு தெரியும் நான் ஒரு வாரத்தில்